ஆர்எஸ்எஸ்னா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா?
ஆர்எஸ்எஸ்ஆ?
ஆமா.
ஆர்எஸ்எஸ்னா தான் மோடி கவர்மெண்ட் விஸ்வ ஹிந்து பரிஷத்துன்னு சொல்லிட்டு ஒரு இயக்கம் வந்தது. ஆர்எஸ்எஸ்ஸாக மாறினது.
உங்களுக்கு ஆர்எஸ்எஸ்னா என்னன்னு தெரியுமா? நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சாரி தானே.
உதிரும் தலைமுடிக்கு தீர்வு தேடுகின்றீர்களா? சென்னை ஏர் ஸ்டுடியோ கிளினிக்கின் ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை உங்களை மாற்றி காட்டும். உங்கள் புதிய தோற்றம் இங்கிருந்து தொடங்கும்.
ஆர்எஸ்எஸ் பற்றிய ஐடியானா அது ஹண்ட்ரட் இயர்ஸ் ஆயிடுச்சு இப்போ. அதனால மோடி அந்த ஸ்டாம்ப் கொடுத்துருக்காரு. அது ஹிந்து ரிலிஜனை டெவலப் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல இது.
அது நீங்கள் ரொம்ப இதில் பார்த்தீங்கன்னா தப்பு. அது ஒரு ஆர்கனைசேஷன் இதில் வந்து ஸ்டாம்ப் இஷ்யூ பண்ணல, ஒரு தலைவரோட இஷ்யூ ஒரு நல்ல இது இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஸ்டாம்ப் இஷ்யூ பண்ணுங்கிறது தப்பு.
ஆர்எஸ்எஸ்னா இந்து முன்னணி. அது வந்து ஒரு மட்டமான கட்சி. மட்டமான கட்சி மட்டும் இல்லை, அந்த பேரே சொல்ல எங்களுக்கெல்லாம் பிடிக்காது.
இந்து மதத்தினுடைய பிரதிநிதி தான் ஆர்எஸ்எஸ்.
உங்களை பத்தி வேற என்ன உங்களுக்கு தெரியும்? அவங்க அவங்கள பத்தின பார்வை ஏதாச்சும் உங்களுக்கு இருக்கா?
தெரியாது.
ஆர்எஸ்எஸ்ன்றது ஒரு மதவெறியான ஒரு இது செயல்பாடுகள். அதனால அவங்க பண்றது எல்லாமே அதை பண்றதுனால அந்த இதை நாங்கள் ஏற்று
ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டை தொடர்ந்து ஆர்எஸ்எஸ்னா என்ன, ஆர்எஸ்எஸ் பத்தி மக்களுடைய பார்வை என்னவா இருக்கு அப்படிங்கிறத மக்கள்கிட்டயே டைரக்டா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரக்ஷயா பார்த்தி. ஆர்எஸ்எஸ்னா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா?
ஆர்எஸ்எஸ்ஆ?
ஆமா.
ஆர்எஸ்எஸ்னா தான் மோடி கவர்மெண்ட் விஸ்வ ஹிந்து பரிஷத்துன்னு சொல்லிட்டு ஒரு இயக்கம் வந்தது. அதுதான் ஆர்எஸ்ஆ ஆர்எஸ்எஸ்ஸாக மாறினது. ஆர்எஸ்எஸ் இப்போ வந்து ரொம்ப முன்ன பாப்புலராக காங்கிரஸ் இருந்தது, இப்போ ஆர்எஸ்எஸ் பாப்புலராக இருக்குது. மக்களிடம் பயங்கரமாக பிரபலம் அடைஞ்சிருக்கு. மோகன் மோகன் பகவத் and Modi, this two are the development of R S S.
Vishwa Hindu பரிஷத்துன்னு சொல்லிட்டு நம்ம பிஜேபின்றது அந்த முதல்ல வந்து அந்த ஆர்எஸ்எஸ் மூலமாக தான் ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் அது மூலமாக தான் கட்சியை ஆரம்பித்து இப்போ ரூலிங் பார்ட்டியாக இருக்கிறாங்க.
அதான் பிஜேபி தானே, அது ஊருக்கே தெரியுமேங்க.
ஆர்எஸ்எஸ்னா என்ன? மோடியோட இது என்ன? இந்து முன்னணி தானே.
ஆர்எஸ்எஸ்னா இந்து முன்னணி. அது வந்து ஒரு மட்டமான கட்சி. மட்டமான கட்சி மட்டும் இல்லை, அந்த பேரே சொல்ல எங்களுக்கெல்லாம் பிடிக்காது.
இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் சார்பா வந்து மோடி அவர்கள் நூறு ரூபா காயினை வந்து அவங்களுடைய சின்னத்துல வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எல்லா கட்சியில தான் உண பெரு ஆளுங்கட்சியில் கொடுத்தா பத்து ரூபா காயின்ஸில் கலைஞர் படத்தை உருவா விட்டுருக்காங்க. மக்கள் ஏற்றுக்கும் போது எல்லாம் ஏற்றுக்க வேண்டியது தானுங்களா? அது
தேவையில்ல தான் தோணுது. அவங்க ஆட்சியில் அவங்க பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
It's freedom of expression in the country. That's part of it.
அது நீங்கள் ரொம்ப இதில் பார்த்தீங்கன்னா தப்பு. அது ஒரு ஆர்கனைசேஷன் இதில் வந்து ஸ்டாம்ப் இஷ்யூ பண்ணல, ஒரு தலைவரோட இஷ்யூ நல்ல இது இஷ்யூ பண்ணியிருக்கலாம். இது வந்து ஒரு நான் சொல்லக்கூடாது, ஒரு தனி இது வந்து அதுக்கு ஸ்டாம்ப் இஷ்யூ பண்ணுங்கிறது தப்பு தான் டெஃபினட்டாக.
அவங்க எதையாவது போட்டு போட்டோம், நமக்கு அது இல்லை, அதை வாங்கி நாங்கள் வச்சுக்க மாட்டோம். கழகத் தலைவர் கலைஞரோட நூறாவது போட்டாங்கல்ல நூறுரூபா, அது வாங்கி வச்சுருக்குறோம்.
கலைஞர் கூட தான் நூறாவது நாள் ஆனதுதான் நாணயம் வெளியிடுறாங்க. ஒரு நல்ல இதுதான். காங்கிரஸ் மாதிரி அது ஒரு இயக்கமாக மாறிடுச்சு, நல்லா இதாகிடுச்சு. வெரி ஸ்மால் பார்ட்டியாக ஆரம்பிச்சு now it's a biggest பார்ட்டியாக மாறி இருக்கு. நல்ல டெவலப்மெண்ட்டு தான்.
இதெல்லாம் ஒரு வரலாறு தானே. நூறு வருஷத்துக்கு அந்த சிம்பிள் போட்டிருக்காங்கன்னா திருப்பி அடுத்த ஜென்ரேஷனுக்கு தெரிய வைக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஒரு மைலேஜ் ஏற்றத்துக்கோசம் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
அந்த ஆர்எஸ்எஸ் உடைய நூறாவது வருஷத்தை முன்னிட்டு அவங்களுடைய சிம்பிள் போட்ட ஒரு நூறு ரூபா காயினை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுக்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். ஆர்எஸ்எஸ் அவங்களோட இதுன்னா அவங்க இந்து முன்னணி வச்சுட்டு இது பண்ணுறாங்க. அதனால ம மத பிரச்சனை ஆகும். அதனால அதுக்கு நான் எதிர்ப்பு தெரிவிக்கிறேன்.
கேள்விப்பட்டிருக்கீங்களா ஆர்எஸ்எஸ்னா?
தெரியலையே.
உங்களுக்கு ஆர்எஸ்எஸ்னா என்னன்னு தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க ஆர்எஸ்எஸ்னா என்னன்னு?
ரோட் சேஃப்டி சம்திங்கா? I don't know.
R S S பொறுத்த வரைக்குமே வந்து சுதந்திரத்துக்காக போராடினவங்க, தேசத்துடைய நலனை பத்தி யோசிக்கிறவங்க அப்படிங்கிற மாதிரி மோடி அவர்கள் வந்து சொல்றாரு.
ஆ
உண்மையிலேயே அவங்க தேசத்துடைய நலனை பத்தி யோசிக்கிறவங்க
அப்படி யோசிக்கிறான்னு தான் எனக்கு தோணுது. அது நல்லா தான் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும். இன்னும் பண்ணுவாருன்னு நான் நம்புகிறேன்.
எனக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் தெரியல, அப்படிலாம் கிடையாது. பேப்பர் படிப்பேன், நியூஸ்லாம் பார்ப்பேன். அப்படி அவங்கெல்லாம் சுயநலமாக தான் இருப்பாங்க. என்னை பொறுத்த என்னோட இது அவ்வளோதான்.
யார் போ போராடினது சுதந்திரத்துக்காக? காந்தி போராடினார், அதுக்கப்புறம் தனி மனித இயக்கம் வேணும்னு சொல்லிட்டு அண்ணா போராடினாங்க, அதுக்கப்புறம் கலைஞர் போராடினாங்க, இப்போ தளபதி போராடுறாரு, மு க தல மு க ஸ்டாலின் முதலமைச்சர் போராடுறாரு, அவர் பையன் போராடுறாரு, அவரோட சேர்ந்து நாங்கள் எல்லாரும் போராடுறோம். அதனால் அந்த இயக்கமெல்லாம் சும்மா இப்போ அவங்களா உற்பத்தி பண்ணி சாமி இருக்குன்னு சொல்லிட்டு சும்மா இருக்கிறத வச்சுட்டு பண்ணாங்க. பெரியார் உங்களை மாதிரி ஒரு தம்பி மாதிரி ஒரு பையன் வந்து, ஐயா ஏன் நீங்கள் வந்து கோயிலுக்கு வர மாட்டேன்றீங்க, இப்போ நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்களான்னு. ஆமாம் சரி நானும் வரவான்னு போனார். உள்ளே போன உடனே அவர் தட்டில் விபூதி குங்குமம் சாம்பிராணி ஊதுபத்தி எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாரு. அவரும் கும்பிட்டாரு, இவரும் கும்பிட்டாரு. யாரே கூட போனவரும் கும்பிட்டாரு, இவரும் கும்பிட்டாரு. ஆனால் கும்பிட்ட உடனே ஐயரை கூப்பிட்டு, ஐயா அந்த சிலை இருக்குல்ல, அது வெண்கலத்தில் பண்ணதா, பித்தளையில் பண்ணதா, இல்லை ஐம்பொன்னில் பண்ணதா அப்படின்னு பெரியார் கேட்குறாரு. அது வெறும் கல்லில் பண்ணதுங்க அப்படின்னு பதில் சொல்கிறாரு. அப்போ அங்கே இருக்க ஐயருக்கே அது கல்லு தான் தொலைஞ்சு போச்சு. அப்படி இருக்கும்போது கடவுள் இருக்காருன்னு எப்படி சொல்ல முடியும்?
எதை வச்சு சொல்கிறீங்க சொல்லுங்க பாப்போம். இதை வந்து மூவாயிரம் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தார் பார்த்தீங்களா ராஜராஜ சோழன், அவரே நிரூபிச்சிருக்கிறார். அவரே கடவுள் பக்தி உள்ளவர், பெரிய கோயில் கட்டினவர், அவரே நிரூபிச்சிருக்காரு. அப்புறம் சம்பந்தரையும் ஒரு பெட்டியில் கொண்டு வச்சுக்கிட்டு இதை வந்திருக்காங்க கருவறை திறந்து விடுங்கன்னு சொன்னார். அதனால் ஆர்எஸ்எஸ் என்ற இயக்கம்லாம் கிடையவே கிடையாது. பிள்ளைங்களை வேஸ்ட் ஆக்கிறதுக்கான இயக்கம்.
ஏன்னா ஹிந்து இது ஜாஸ்தியாக இருக்குது அவங்ககிட்ட, அதான் ப்ளஸ் ஒரு மைனஸ்.
ஓகே.
காங்கிரஸ் கிட்ட வந்து எல்லா இதுவும் சமமாக இருக்குது.
ம்.
இவங்களுக்கு வந்து ஹிந்துவை மெஜாரிட்டி பண்ணுற மாதிரி, ஹிந்துவை தூக்கி பிடிச்சி பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங், ஹிந்துஸுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி மற்ற ரிலீஜன்ஸோட.
Okay.
So that is the minus. Central party வந்துட்டோன்னா equal for the all the religion, not for one religion. அதை காங்கிரஸ் பண்ணிக்கிறாங்க, இவங்க அந்த அளவுக்கு பண்ணலை பண்ணலை.
ஓகே. ஓ, அந்த அளவுக்கு பண்ணல. சேஃப். ஓகே. ஆ ஆ okay sir.
அதுதான் விஷயம் ரிலீஜனை பொறுத்த வரைக்கும்.
மோடியோட கருத்து யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க, அதை நானும் ஏற்றுக்க மாட்டேன். ஆர்எஸ்எஸ்ன்றது ஒரு மதவெறியான ஒரு இது செயல்பாடுகள். அதனால அவங்க பண்ணுறது எல்லாமே அதை பண்ணுறதுனால அந்த இதை நாங்கள் ஏற்றுக்க தயாரில்லை.
அவங்க பார்ட்டி அப்படி தானே சொல்லுவாங்க, அவங்களுடைய பார்ட்டி. இப்போ நம்ம கடைக்காரங்க என்ன சொல்லுவாங்க, எங்க கடை நல்லதுன்னு சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி பொலிட்டிக்கல் ரேஞ்சில் அவருக்கு கொடுக்குறாரு. ரெண்டாவது அவர் பிரைம் மினிஸ்டர் வேற. ஸோ அவருக்கு வந்து அவர் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட் எல்லாமே வேல்யூபிளாக இருக்கும்ல, எல்லாரும் பார்ப்பாங்கல்ல. பட் சவுத்து தடங்க பிஜேபி இல்லை, நார்த்தில் ஃபுல்லாக பிஜேபி இருக்குல்லங்க.
இண்டிபெண்டன்ஸ் அப்பன்னு வச்சுக்கோன்னா நிறைய பிரச்சனைகள் வரும். அப்போ என்ன பண்ணாங்க கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒன்று கையில் எடுத்துக்கணும். மகாத்மா காந்தி சுதந்திரத்தை எடுத்துட்டார், ஏதோ ஒன்று கையில் எடுத்துட்டு நம்ம வந்து பண்ணணும் வந்து. அப்போ இவங்க ஒரு ஆர்கனைசேஷன் எடுத்து பண்ணுறாங்க. இண்டிபெண்டன்ஸ் இது எப்போ என்ன வச்சுக்கிட்டா ஒவ்வொன்றும் ஒரு ஆர்கனைசேஷன் ஸ்டார்ட் பண்ணி எப்படி வந்து பொலிட்டிக்கலாக வந்து இது வரணுங்கிறது வந்து ஒரு சாதாரண இதெல்லாம் பெருசு படுத்தணும் நினைச்சே கிடையாது.
Okay.
வாழ்க்கையில் வந்து இப்படி போயிட்டே இருக்க வேண்டியது தான்.
உங்களுக்கு ஆர்எஸ்எஸ்னா என்னன்னு தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இது ஆர்எஸ்ஸா? புரியாது, கேள்விப்படலையே நான்.
உங்களுக்கு ஆர்எஸ்எஸ்னா என்னன்னு தெரியுமா?
ஆர்எஸ்எஸ்ஸா? எனக்கு தெரியாது, எதுவுமே தெரியாது போம்மா.
உங்களுக்கு ஆர்எஸ்எஸ்னா என்னன்னு தெரியுமா? நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சாரி தானே? இல்லை, கேள்விப்பட்டேன்.
இந்துக்களுக்கு சப்போர்ட் பண்ற ஒரு
Rashtriya Sevak Sangam has been in existence from nineteen twenty-five, I think, right? They have their ideology.
R S S பற்றிய ஐடியானா அது ஹண்ட்ரட் இயர்ஸ் ஆயிடுச்சு இப்போது. அதனால் மோடி அந்த ஸ்டாம்ப் கொடுத்துருக்காரு. அது இந்து இந்து ரிலீஜனை டெவலப் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல இது.
ஆர்எஸ்எஸ்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா ஆர்எஸ்எஸ்னா என்னன்னு?
ஆ பிஜேபி முன்னாடி இது அவ்வளோ சார். ஒவ்வொரு ஆர்கனைசேஷன் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே பொலிட்டிக்கலாக வந்துடுறாங்க வந்து. அந்த ஒரு இதில் அவங்களும் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க, அவ்வளோ.
ஆர்எஸ்எஸ் பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு மத்தியில ஒரு பார்வை ஒண்ணு இருக்கு, காந்தியை வந்து அவங்க தான் கொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி. இது உண்மையா? நீங்க எப்படி அதை பாக்குறீங்க?
ஆர்எஸ்எஸ் வந்து உண்மையான ஆளுங்க. அவங்க வந்து தான் காந்தியை வந்து இருக்கக்கூடாது, அவர் முஸ்லீம்களுக்கு இடையா பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி நடுவில் வச்சு கொன்னாங்க.
ஆர்எஸ்எஸ் தான் கொன்னாங்க.
ஆமாம், அதை பார்த்து சாத்தியம் கிடையாது, உண்மைதான் அது.
காந்தியை கொண்டது வந்து இவங்களோட ஒரு இயக்கத்தில் இருக்கிற ஒரு தீவிரவாத குரூப்பு அவங்க தவிர இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்க கிடையாது.
ம். ம்.
அதில் ஒரு குரூப் இருந்துக்கிறாங்க, அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஒத்து வரல. தேர் சம் என்னன்னு சொல்கிறது, வாக்குவாதம், கருத்து ஒற்றுமை இல்லாமல் இருந்திருக்கு.
ம்.
அது வந்து ஒரு ஒரு தீவிரமாக ஆகி அது வந்து கொலை பண்ணுற அளவுக்கு ஆகிப்போச்சு.
ம்.
அதுதான் விஷயம், வேற ஒன்றும்.
சார், நம்ம ரெண்டு பேருமே பார்க்கல, யாரும் எழுந்தது வச்சு சொல்லிட்டு இருக்கோம். திரு திருக்குறளை எழுந்து யாரு?
திருவள்ளுவர்னு சொல்றாங்க.
உங் நீங்கள் பார்த்தீங்களா? இல்லை, இது வந்து சரித்திரன்றது ஏதோ ஒரு இடத்துல இருந்து வரும், அதை வந்து நம்ம எடுத்து பேசிக்கல, அவ்வளோதான் வச்சு. நூற்றி ஐம்பது இரநூறு வருஷத்துக்கு அப்புறம் எம்ஜிஆர் தான் கடவுளாக இருப்பார். ஏன்னா எல்லா வீட்லையும் அவர் ஃபோட்டோ இருக்குது. கொஞ்ச நாள் ஆச்சுன்னா அவர் தான் கடவுள்னு சொல்ல போகிறாங்க. இதுதான் யதார்த்தமான ஒரு உண்மை. வந்து என்ன கிடையாது, என்ன பாரம்பரியமாக சொல்லுகிறது.
நாங்கள் அதை எதிர்க்கிறோம். காந்தியை கொண்டதுனால ஆர்எஸ்எஸ்க்கு அந்த விஷயத்தில் அவங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் இல்லை.
அவங்க தான் கொன்னாங்களா இல்ல உங்களுடைய கருத்து என்ன அதுல?
எங்களுடைய கருத்து ஆர்எஸ்எஸ்க்கு வேண்டாம் அந்த இது. அவங்க தான் கொன்னாங்கன்றதை நான் சொல்லுவேன்.
உங்களுக்கு ஆர்எஸ்எஸ்னா என்னன்னு தெரியுமா?
இல்லை, வேண்டாம் நமக்கு.
கேள்விப்பட்டிருக்கேன். உங்களுக்கு ஆர்எஸ்எஸ்னா என்னன்னு தெரியுமா?
இந்து மதத்தினுடைய பிரதிநிதி தான் ஆர்எஸ்எஸ்.
அவங்கள பத்தி வேற என்ன உங்களுக்கு தெரியும்? அவங்க அவங்கள பத்தின பார்வை ஏதாச்சும் உங்களுக்கு இருக்கா?
தெரியாது.
உதிரும் தலைமுடிக்கு தீர்வு தேடுகின்றீர்களா? சென்னை ஏர் ஸ்டுடியோ கிளினிக்கின் ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை உங்களை மாற்றி காட்டும். உங்கள் புதிய தோற்றம் இங்கிருந்து தொடங்கும்.